அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நபி தோழர் அபூதர்தார் அலி அல்லாஹு தாலானு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹு தர்கீபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்ன ரிஸக ல யத்லுபுல் அப்த அக்ஸர மிம்மா யத்லுபு அஜ்லுஹு. ஒரு மனிதனை அவனுடைய மரணம் பின்தொடர்ந்து வருவதை காட்டிலும் அந்த மனிதனுக்கென்று இருக்கக்கூடிய அந்த இரண பாக்கியம் அதைவிட அதிகபட்சமாக அவனை பின்தொடர்ந்து அவனை வந்து அடைந்து விடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸை உண்மைப்படுத்தும் முகமாக மற்றொரு சம்பவத்தை அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு சஹீஹ் இப்னு ஹிப்பான், தப்ரானி, பைஹக்கி போன்ற ஹதீஸு நூற்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரா தம்ரத்தன் ஆயிரா, வழியில் கிடக்கக்கூடிய ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்தார்கள். ஃபஅஹதஹ, அதை எடுத்து ஃபனாவலஹ சாயிலஹா, அந்த இடத்திலே ஒரு யாசகர் அதை கேட்டு அதை பெற்றுக்கொண்டார். அந்த யாசகர்கிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்கிறாங்க, அம்மா அறிந்து கொள், இன்னக லவ் லவ்லம் தஅதிஹா, இந்த இடத்துல நீ வராமல் இருந்திருந்தாலும் கூட ல அத்தத்துஹா, இந்த பேரிச்சம்பளம் உனக்கென்று எழுதப்பட்டிருந்தா நிச்சயமாக இந்த பேரிச்சம்பளம் உன்னுடைய முயற்சியின் மூலமாக மற்ற வழியின் மூலமாக ஏதாவது ஒரு விதத்திலே உம்மை கண்டிப்பாக வந்து அடைந்திருக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.